ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிலரது வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நேசித்த உறவு, பாசமாக இருந்த உறவு திடீர்னு வெறுத்துட்டு போவாங்க. இவங்கள தேடி போகாதீங்கங்க. இதை அதாவது வெறுத்துட்டு போனவங்கள தேடி போகாமல் இப்படி மட்டும் நடந்து பாருங்க, தன்னாலே வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடஞ்சி போக மட்டும் செய்திடாதீங்க. ஏன்னா உங்களை உடைக்கிறதுக்கு ஒரு தருணம் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களை உருவாக்குறதுக்கும் ஒரு தருணம் இருந்துட்டு தான் இருக்கும். அது வரை காத்து இருக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம தேடி செல்கிறது நிறைய பேர் வந்து நம்மகிட்ட பேசாமல் வெறுத்துட்டு போனால் நம்ம தேடி போவோம். இப்படி தேடி செல்கிறத விட நம்மளை ஒரு அன்பு ஒருத்தங்க வேறு யாராவது நம்மளை தேடி வந்து அன்பு செலுத்துனாங்கன்னா அவங்கள நேசிங்கங்க. அதுதான் உண்மையானதாக இருக்கும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சிலரை வந்து தேடி போவாதீங்க. அதே போல் எந்த இது வழியாக இருந்தாலும் சிலர்கிட்ட போய் ஆறுதல் கேட்காதீங்க. அதே போல் ஒரு காலத்தில் நம்ம மனசை கஷ்டப்படுத்தி நம்மளை வெறுத்துட்டு போயிட்டு திருப்பி ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளை தேடி வந்தாங்கன்னா அவங்கள அவமானப்படுத்தாதீங்க. ஏன்னா பணம் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. யார் எப்போ எப்படி எந்த நிலைமைக்கு வருவாங்கன்னு சொல்லவும் முடியாது. அதே போல் யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்மளை நாடி வந்த நட்பும் நம்மளை தேடி வந்த அன்பும் ஒரு நாளுமே பொய்யாக மட்டும் இருக்காது. அழகான நாட்கள் எப்போவுமே நம்மளை தேடி வராதுங்க, நம்ம தான் அதை தேடி போகணும். நம்மளை ஒருத்தங்க தேடலை அப்படின்னா அவங்கள போய் தேடி தேடி உறவாடுவதை விட அவங்கள விட்டு நகர்ந்து வர்றது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி சில இடத்துல நம்மளை தேட மாட்டாங்க. அந்த இடத்துல போய் நம்ம தேடி தேடி அவங்கக்கிட்ட அந்த அன்பை பெறணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணதை விட அந்த இடத்துல இருந்து அமைதியாக நம்ம விலகி வர்றது ரொம்பவே நல்லது. எதையுமே வாழ்க்கையில் தேடி போவாதீங்க. நமக்கு தகுதி இருந்தால், உங்களுக்கு தகுதி இருந்தால் அது தன்னாலே தேடி வரும். தகுதியை முதல்ல வளர்த்துக்குங்க. உங்களுக்கு வரக்கூடிய சோதனை எல்லாமே உங்களை உருவாக்குறதுக்கு தான். அதனால சோதனையை கண்டு தளர்ந்து போவாதீங்க, சோர்ந்து போவாதீங்க. ஒரு சோதனை வந்துன்னா கண்டிப்பாக நம்ம உருவாக்கி மெருகேற்ற. அந்த சோதனை நம்மளை விட்டு போன பிறகு நம்ம பல மடங்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். ஃபீல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டு போகக்கூடிய உறவுக்கிட்ட தேடி தேடி காணிக்கிற அன்பு என்ன தெரியுமா? குப்பையை விட கொடுமையானதுங்க.
அவங்க நம்மளை வெறுத்துட்டு போகிறாங்க, அதை புரிஞ்சிக்காம நீங்கள் தேடி தேடி போய் அந்த அன்பை காணிப்பீங்க. அவங்க அந்த அன்பை அலட்சியமாக பார்ப்பாங்க. ஒரு குப்பை மாதிரி யோசித்து அதை கசக்கி தூக்கி போடுவாங்க. திருப்பியும் மனசு காயப்படும். அதனால் நீங்கள் ஒருத்தவங்க உங்களை வெறுத்துட்டு போகிறாங்கன்னா அவங்க பின்னால் போய் தேடி தேடி அந்த அன்பை கொடுக்கணும்னு மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களை ஒருத்தங்க வெறுத்து கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் வந்து உடனே கலங்கி போகக்கூடாதுங்க. யார் உங்களை கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்க முன்னே நம்ம வாழ்ந்து காணிக்கணும். அப்போ தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. கஷ்டப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே எதுவுமே நடக்க போகிறதில்ல. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. தேடி தேடி போய் நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக அன்பை வந்து திணிக்காதீங்க. ஏன்னா இங்கே அன்பு கூட அளவுக்கு அதிகமாக கிடைக்கும்போது திகட்டி அது மருந்து மாதிரி ஆயிரும். அதனால உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னா வேற உங்கள் அன்பை வந்து கொஞ்சம் திகட்டாத அளவு கொடுங்க. அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாதீங்க. அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்போது அந்த அன்பு திகட்டி போய் குப்பை மாதிரி கசக்கி தூர போடக்கூடிய நேரம் வரும். அதனால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கனாலும் அந்த அன்பை அளவோடு கொடுத்து பாருங்க. வாழ்க்கை இனிப்பாக தாங்க இருக்கும். வெறுக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? அளவு கடந்த அன்பை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. முதல்ல அவங்களுக்கா நம்மளுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் நாட்கள் செல்ல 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 அந்த அன்பை அவங்களுக்கு திகட்டி போயிருக்கும். அதனால அவங்க இனி இந்த அன்பு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு, எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு பேசாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க கதையை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்கள நினச்சி நினச்சி அழுதுட்டுருப்பீங்க. இப்படியெல்லாம் நீங்கள் அழாதீங்க. உங்கள் அன்பை நீங்கள் அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டீங்க, அதுதான் விஷயம். அந்த அன்பை புரிஞ்சிக்காத ஒரு ஜென்மம் அவங்க. அதுக்காகவா நீங்கள் அழணும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நல்லதுன்னு நினைங்க. இப்போமாவது அவங்க குணநலங்கள் தெரிஞ்ச அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கும்பிடு போட்டுட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டு உங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருங்க. இங்கே சில உறவுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கூடவே இருந்திருப்பாங்க. ஆனால் ஒரு புது உறவு வந்துடுச்சுன்னு வைங்களேன், அந்த உறவை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம எவ்வளோ தான் போய் தேடி போய் பேச ட்ரை பண்ண வர பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த உறவு, அதாவது பழைய உறவு அவங்களுக்கு கசந்து போயிருக்கும், புது உறவு தித்திப்பாக இருக்கும். அதனால நம்மளை அலைய விட்டு நம்ம அன்பை கேவலமாக பார்த்து அலட்சியப்படுத்தி நம்ம மனசை காயப்படுத்தி பல வார்த்தைகளால் நம்மள்கிட்ட எதெல்லாம் பேசக்கூடாதெல்லாம் பேசி அதில் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதனால் உங்களை தேட விடுறாங்களா? நீங்கள் தேடி போனாலும் அலட்சியப்படுத்துகிறாங்களா? புரிஞ்சுக்குங்க, ஒரு புது உறவு அவங்க லைஃப்பில் வந்திருக்கு. அந்த உறவு இப்போ ரொம்ப தித்திக்குது. அதனால நம்ம, அதாவது நீங்கள் இப்போ தேடி தேடி போகிறீங்கல்ல, நீங்கள் பழைய உறவு மாதிரி ஆயிட்டீங்க, புளிச்சு போயிட்டீங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துருங்க. இப்படி தேட விடக்கூடிய அன்பை நாடி போவாதீங்க. நீங்களே பார்ப்பீங்க, உங்களை நீங்கள் கால் பண்ணிகிட்ருப்பீங்க, ஆனால் அவங்க இன்னொருத்தங்க கிட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. புரியுதா? அப்போது அவங்க அன்பு அங்கே என்ன பண்ணுது? அலட்சியப்படுத்தப்படுது. இப்படி அலட்சியப்படுத்தப்படக்கூடிய அன்பு உங்களுக்கு தேவையா சொல்லுங்க? இது உண்மை இல்லாத அன்பு, இது ஒரு போலியான அன்பு. இந்த அன்புக்காகவா நீங்கள் இப்படி ஓடி ஓடி தேடி தேடி போயிருங்க? வேண்டாம், அந்த அன்பு உங்களுக்கு தேவையில்லை. உங்களை உண்மையாக நேசிக்கிற அன்பு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அது வர காத்திருங்க. அதனால இந்த அன்பு நம்மளை தேட விட்டு வேடிக்கை பார்த்து அலட்சியப்பாக நம்மளை பார்த்து மனசை காயப்படுத்தி வெறுத்து ஒதுக்கிட்டு போகுதில்ல, இந்த அன்பு என்னைக்காவது ஒரு நாள் ஐயோ நம்ம கால் மாட்டையே சுற்றி சுற்றி வந்தாங்களே, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்கள போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி என்னைக்காவது ஒரு நாள் யோசிக்கும். யோசிக்க வைக்கணும், தேடி வர வைக்கணும். அதுக்கு அமைதியாக எப்போவுமே அவைலபிளாக போய் நிற்காதீங்கங்க. அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி வா அப்படின்னு சொன்ன உடனே ஓடி போய் நிற்கிறது, எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்ட உடனே உடனே அதை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்ச நாள் தான் அந்த அன்பு பெருசாக தெரியும். அதுக்கப்புறம் குப்பை மாதிரி தூக்கி போடுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அமைதியாக உங்கள் கடமையில் நீங்கள் வந்து கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்கள நேசிங்க, உதாசீனப்படுத்தாதீங்க. உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. அதில் முன்னேறக்குள்ள வழியை பாருங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதே தவிர, இப்படி உங்களை தேடி தேடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அலைய விடுறாங்க தெரியுமா? இந்த அன்பு லாஸ்ட் வரை இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போகும். இன்னைக்கு ஒரு புது உறவு வந்த உடனே உங்கள்கிட்ட பேசாமல் போகிறாங்கல்ல, அந்த உறவுகிட்ட கொஞ்ச நாள் பேசுவாங்க, பழகுவாங்க. லாஸ்ட்டில் அந்த உறவும் புளிச்ச பிறகு பழையபடியும் உங்ககிட்ட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏற்றுக்காதீங்க. ஏன்னா புது உறவு ஒன்று வந்துட்டுன்னு சொல்லிட்டு நம்மளை விட்டுட்டு போனால், பழைய உறவு ஒன்று வந்துட்டுன்னா பழையபடியும் என்னது பழையது புளிக்குது, புதிது இனிக்குதுன்னாங்க. இப்போ புதிது புளிக்கும், பழையது இனிக்கும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. வரும்போது சேர்த்துக்காதீங்க. ஏன்னா பழையபடி அவங்க போவாங்க. ஏன்னா இங்கே கொஞ்ச நாள் அங்கே கொஞ்ச நாள் சிலவங்க அப்படி பேசுவாங்க, பழகுவாங்க. அதை தான் சொல்லிகிட்ருக்கேன். உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் அன்பை புரிஞ்சிக்காமல் உங்களை நிராகரிச்சுட்டு போகிறாங்கன்னா வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்துட்டு உங்கள் கடமையில் நீங்கள் கவனத்தை செலுத்தி அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். வாழ்ந்து காணிக்கும் போது தான் ஐயோ இவங்களை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அந்த புது உறவுகிட்ட போய் பழையபடி பழைய உறவை தேடி பார்ப்பாங்க, அங்கே கிடைக்காது. அப்படி அவங்க உங்களை தேட வைக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க நீங்கள் இதே மாதிரி நடந்தால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக்.